1996ஆம் ஆண்டு Krishanti என்கின்ற ஒரு சின்ன பிஞ்சை படுகொலை செய்து புதைத்த ஒரு இடம் இன்று semmani புதைக்குழியாக நீதி கோரிய போராட்டங்கள் வெடிக்கின்ற ஒரு இடமாக, அல்லது இந்த ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த விதமான ஈடும் கட்டப்படவில்லை என்கின்ற மிகப்பெரிய கோரிக்கையை தமிழ் மக்கள் எல்லோரும் சேர்ந்து முன்வைக்கின்ற இடமாக மாறியிருக்கிறது யாழ்ப்பாணம் semmani என்று சொல்லி சொல்லலாம். செம்மணியினுடைய இரண்டாவது நாள் இன்றைய தினம் 23ஆம் திகதி, 24ஆம் திகதி, 25ஆம் திகதி என்று 3 நாட்களை ஒதுக்கி இந்த மிகப்பெரிய இழப்பு அல்லது அந்த செம்மணிக்குள் தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கிற அந்த மனித புதைகுழிக்கு ஒரு முடிவே இல்லையா, அதற்கு ஒரு சரியான வகையிலான தீர்வு ஒன்று பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மக்கள், அரசியல் ஆர்வலர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி பலரும் தங்களுடைய ஆதரவையும் தங்களுடைய வலியுறுத்தல்களையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் செம்மணியினுடைய ஆரம்ப நாள் நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஈகை சுடர் ஏற்றப்பட்டது கிருஷாந்தியினுடைய பெற்றவர்களால் அல்லது உறவினர்களால். அதைத் தொடர்ந்து அரசியல் துறையைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள், நிறைய சமூக நலன் விரும்பிகள், நிறைய பொது நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி பலரும் பங்கு பெற்று இருந்தார்கள். நிறைய பொதுமக்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் என்று சொல்லி semmani முழுவதும் உறவுகளுடைய கூக்குரலோடும் அந்த கண்ணீரோடும் அவர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, இதற்கு ஒரு பதில் கிடைத்து விடுமா என்கின்ற அந்த மிகப்பெரிய சோகத்தோடும் நிறைந்திருந்ததை நேற்றைய தினம் காண முடிந்தது. இன்றைய தினமும் அதே போன்றதொரு நிலைமை செம்மணியிலே காட்சியளிக்கிறது. நாளைய தினமும் இது தொடர இருக்கிறது.
பெரும் திரளாக ஒரு எழுச்சி போராட்டமாக, ஒரு தீப்பொறி போராட்டமாக இது அமைய வேண்டும் என்பதை கூறி, நான் பாதிக்கப்பட்ட ஒரு தாயாக இந்த இடத்திலே நின்று.
இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்ற ஐநாவினுடைய முக்கியமான பிரதிநிதி ஒருவர் யாழுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். அவருடைய கவனத்தை எங்களுடைய கண்ணீர் திசை திருப்பாதா, இவர் இதை ஏறெடுத்து பார்க்க மாட்டாரா, அல்லது அவருடைய கவனத்திற்கு நாங்கள் செய்கின்ற இந்த கவன ஈர்ப்பு என்கின்ற ஒன்று போய் சேராதா என்கின்ற பல கோரிக்கைகளை, பல தங்களுடைய அந்த ஆதங்கங்களை வெளிப்படுத்தும் முகமாக யாழில் ஒன்று கூடியிருக்கிறது தமிழ் சமூகம் என்று சொல்லி சொல்லலாம். எனவே இதற்கு, இந்த கோரிக்கைக்கு, இந்த கவன ஈர்ப்புக்கு ஒரு பெரிய மாறுதல் அல்லது சரியான ஒரு பதில் கிடைக்கும் என்று சொல்லி அந்த மக்களோடு சேர்ந்து நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.